ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜயோட குழப்பத்துக்கு தெளிவுபடுத்துறதுக்கு யாரை தேடின்னு வராங்கன்னு பார்த்தா நம்ம காவேரியோட தங்கச்சிக்கிட்ட விஜய் வராருங்க. விஜய் வந்து அப்படியே வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட பேசினே இருக்கும் போது என்ன தான் நடந்துச்சுமான்னும் போது, இல்லை மாமா அக்கா எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தால அதை வந்து நிறைவேற்ற மாட்டேன்ட்டு ரொம்ப ஸ்டெபனாக இருக்கிறான்னும் போது, சரி நீ விரும்புகிற ஆள் யார் சொல்லு நானே பேசுகிறேன்னும் போது அப்போ வந்து சொல்லும் போது அப்போ சொல்லுவாங்க, இல்லை மாமா நான் வந்து நிவினை ரொம்ப மனசார விரும்புகிறேன், அதை அக்கா கிட்ட ப்ராமிஸ் கேட்டேன், ஆனால் நிவின் வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு ஹோப் கொடுத்து வெயிட் பண்ணின்னு இருக்கிறாருன்னும் போது அந்த இடத்துல விஜயோட மனசு ரொம்ப கல்லாயிடுதுங்க. என்னடா நான் சொன்ன ஒரு வார்த்தை இவ்வளோ பெரிய குழப்பத்தை உருவாயிருக்கு, ஓஹோ நான் என்ன பண்ணி இப்போ நான் காவிரி அதுலேருந்து நான் மீட்டு எடுக்க போகிறேன்ட்டு விஜய் வந்து அப்படியே ரொம்ப எப்படி மெயிண்டே ரொம்ப பிளாக் ஆகிட்டு ரொம்ப யோசிக்கிறாருங்க. என்ன யமுனா நடந்துச்சு நெக்ஸ்ட்டு சொல்லுன்னும் போது, இல்லை மாமா இதுதான் இப்போத்துக்கு நடந்துன்னு இருக்கு இந்த குழப்பத்தோட காரணம்.